Bakthi Oli நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய பதிவு, உங்கள் வாழ்க்கையை, உங்கள் தலையெழுத்தை, உங்களுடைய கெட்ட கட்டுக்களை நீக்கக்கூடிய ஒரு வரி முருகப்பெருமான் மந்திரம். கெட்ட கட்டுக்களை நீக்கக்கூடிய ஒரு வரி முருகப்பெருமான் மந்திரம். அதாவது இந்த கட்டு கட்டுறதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது சில பேர்லாம் கட்டிட்டாங்கங்க. சில பேர் வந்து எப்படி இருப்பாங்கன்னு, வேலைக்கு போக மாட்டாங்க, வீட்டிலேயே இருப்பாங்க, பித்து பிடிச்ச மாதிரி இருப்பாங்க, எந்த ஒரு விஷயத்திலுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருப்பாங்க, படிச்சிருப்பாங்க, எல்லாமே இருக்கும், ஆனா ஒரு பித்து பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. ஒரு கட்டுக்கட்ட ஏதோ ஒன்று அமுக்குன மாதிரி ஏதோ ஒரு விஷயம் அவங்கள வந்து ஒரு எதுலையுமே அவங்களால வரவே முடியாது. ஹாஸ்பிட்டல் போனாலும் எல்லாம் நல்லா இருக்குன்னு விடுவாங்க, சைக்காட்ரிஸ்ட் கிட்ட போனாலும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்புறம் இவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏதாவது குடும்பத்துல சில விஷயங்கள், இந்த கட்டுக்கட்டுறது சில விஷயங்கள் குடும்ப ரீதியாக, பரம்பரை ரீதியாக, குடும்ப ரீதியாக சில கெட்ட விஷயங்கள்லாம். ஆனா அந்த கெட்ட விஷயம் உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யார் பண்ணாலும் அவனை செம்மையா அடிச்சிரும், நிக்க வச்சு அடிச்சிரும். அது நம்ம அவனுக்கு ரத்த வாங்குறத நம்ம கண்ணால பார்க்கலாம், அது கண்டிப்பா உண்டு. ஏன்னா இந்த கட்டுக்கட்டுற செய்யறது சில பேருக்கெல்லாம் அது சர்வசாத அல்ல. ஆனா உண்மையிலேயே நானும் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எங்க தான் பண்றாங்க, யார் தான் பண்றாங்க, நானும் இதெல்லாம் நினைப்பேன். ஆனா இதெல்லாம் நடக்குதுன்னு தெரியுது, ஆனா இதெல்லாம் பரம ரகசியமாவும் நடக்குதுன்னு தெரியுது. ஆனா இதுக்கு ஒரே ஒரு விதி, நான் ஒரு விதி சொல்றேன். என்னன்னா, என்னைக்குமே முருகனுடைய வேல் இருக்கு பாத்தீங்கன்னா, murugan வேல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சர்வநாச கட்டுக்களையும் நீக்கக்கூடியது முருகனுடைய வேல். அதனால தான் இன்னைக்கு வேல் வழிபாடு, வேல் மாறல், வேல் சம்பந்தப்பட்டது. கார்லயா இருந்தாலும் இன்னைக்கு வேல் வச்சுக்கிறோம், ஒரு இதுவா இருந்தாலும் இன்னைக்கு ஒரு அரிசியில இருந்தாலும் வேல் குத்தி வச்சு வேல் வழிபாடு பண்றோம், வேல். ஆனா நீங்க ஒரு வேல் வாங்கி இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா, வேல் வாங்கி வீட்டுல 11 நாள் வச்சு பூஜை பண்ணி கோயில்ல கொண்டு கொடுங்க. வீட்டுல ஒரு 11 நாள் பூஜை பண்ணி ஒரு ஐம்பொன்லயோ எதுலயாவது ஒரு வேல் வாங்கி வீட்டுல வச்சு பூஜை பண்ணி இந்த வேலை கொண்டு சக்கரை பொங்கல், தேங்காய், வெத்தலை பாக்கு, பழத்தோட முருகனுக்கு பால விஷயம் பண்ணி இந்த வேலை கொண்டு முருகனுக்கு சாத்துங்க. எல்லா கோயிலையுமே அக்செப்ட் murugan கோயில்ல எல்லாமே வேல் சாமி முருகனுக்கு சாத்தணும்னு நினைக்கிறாங்கன்னு சொன்னா இல்ல இல்ல சாத்தக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க, முருகனுக்கு வாங்கி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு விசேஷம். அதை நீங்க செய்யும் போது எப்படி தெரியுமா செய்யணும், வேல் ஒண்ணு வாங்கி வீட்டுல வச்சு பூஜை பண்ணும்போது நான் சொல்ற அந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. எத்தனை தடவை சொல்றீங்களோ அத்தனை தடவை சொல்லுங்க. சொல்ல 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 உங்க வாழ்க்கைக்கு அது ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஒரு வரி மந்திரம் தான் இதெல்லாம். நீங்க வந்து முருகனை வந்து பாத்தீங்கன்னா எப்பேற்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல தூக்கி கொடுக்கும், பெரிய அளவுல தூக்கி கொடுக்கும் முருகன்லாம் வந்து. இன்னைக்கும் வந்து முருகப்பெருமான் வந்து சின்ன விஷயமா எடுத்துக்க முருகப்பெருமான் வந்து பாத்தீங்கன்னா சக்தி வாய்ந்த தெய்வம், பேசக்கூடிய தெய்வம். அந்த வேல் வந்து அவ்வளவு ஒரு சக்தியான ஒரு விஷயம். சரிங்களா?
ஆறுமுகம் அனுதினமும் அருளிடும் ஏறுமுகம் இது சொல்லுது. இந்த ஒரு பதிவு இன்னைக்கு எனக்கு 162K இன்னைக்கு இருக்கு. இது நான் சும்மா முருகப்பெருமானே அப்படின்னு மனசுல நினைச்சு சொன்ன ஒரு விஷயம். இன்னைக்கு என்ன முருகப்பெருமான் உயரத்துலதான் என்ன வச்சு பாக்குறாரே தவிர என்ன இன்னைக்கே இன்னைக்கு நான் 3 மாதம் இன்னைக்கு நான் அடுத்து நான் வெளிநாடு போனா கூட என் murugan கிட்ட தான் நான் போறேனே தவிர வேற எங்கேயும் நான் போல. இன்னைக்கு murugan சொல்லும் murugan செயலும் murugan. அதனால murugan வந்து என்னைக்குமே நீ உங்களுக்கு கட்டு கட்டினாலும் சரி, உங்களுக்கு என்ன பண்ணாலும் சரி, மாந்திரிக தோஷமா இருந்தாலும் சரி, ஏன்னா உங்களுக்கு முக்கியமா எந்த ஒரு விஷயமும் சொல்றேன், உங்களுக்கு யாராவது செய்வினை பண்ணிட்டாங்க, செய்வினை தோஷமா இருக்குன்னு நீங்க மனசுல நினைச்சிட்டீங்கன்னாலே, உங்களுக்கு யாரோ நமக்கு கெடுதல் பண்ணிட்டாங்கன்னு நீங்க மனசுல நினைச்சிட்டீங்களா, உடனே நேரா கடைக்கு போங்க, சஷ்டி திதிகளுக்கு போங்க. சஷ்டி திதியில போய் வேல் ஒண்ணு வாங்குங்க. ஒரு அடியில ஒரு வேல் வாங்கி வீட்டுல வைங்க, வச்சு பூஜை பண்ணுங்க. 11 நாள் வச்சு பூஜை பண்ணுங்க. டெய்லி வச்சு பூஜை பண்ணுங்க, விளக்கேத்தி பூஜை பண்ணுங்க. சொல்லித்தரேன், வச்சு டெய்லி அந்த ஒரு ஒரு மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணுங்க. முருகான்னு நினைச்சு பூஜை பண்ணுங்க. என் குடும்பத்துக்கு யாரு கெடுதல் நினைச்சாலும் நீ இருந்து பாத்துக்கோ முருகா. அழகா வச்சு பூஜை பண்ணிட்டு கொண்டு murugan கோயில்ல வச்சு சன்னிதானத்துல கொண்டு வச்சுட்டு வாங்க. அடுத்தது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு பாருங்க, எப்படி இருக்கீங்கன்னு மட்டும் பாருங்க. அந்த அளவுக்கு சக்தி உண்டு. சரிங்களா? சரி, உங்களுக்கு வந்து நிறைய எனக்கு உண்மையிலேயே எனக்கு அந்த bakthi oli ஜோதிடம் டிவி இது ரெண்டுமே எனக்கு வந்து இரு கண்கள் மாதிரி எனக்கு உண்மையிலேயே சொல்றேங்க. ஏன்னா எனக்கு சார் ஒரு லேசா ஒரு கண்ணுக்கு பேசுங்கன்ட்டாருன்னு எனக்கு என்ன அறியாம நானே எவ்வளவு நேரம் தெரியாது. அந்த அளவுக்கு நிறைய அந்த எனக்கு அந்த அவருக்கு வந்து மிகுந்த நன்றி சொல்லணும் அவருக்கு. ஏன்னா இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு இந்த விஷயம் போறதா, அவருக்கு எவ்வளவு ஒரு புண்ணியம் தெரியுமா? உலகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் எத்தனையோ கோடி பேர் இருக்காங்க, அதுல எத்தனையோ பேர் இதுல நன்மை அடைஞ்சாங்கன்னா எத்தனை பேர் இவரை வாழ்த்துவாங்க. இன்னைக்கு bakthi oli பார்த்து இன்னைக்கு நான் வேல் வாங்கி வச்சேங்க, இன்னைக்கு நான் நன்னா இருக்கேன்னு எத்தனை குடும்பம் வாழ்த்துறதோ அத்தனை குடும்பம் அவர் பொண்ணு புள்ள எல்லாரும் அமோகமா அவர் நினைச்ச மாதிரி இருப்பார். உண்மையே சொல்றேன். இந்த மாதிரி எல்லாம் பண்றதுக்கு மனசு வேணும், செய்யறதுக்கு மனசு வேணும், சொல்லி கொடுக்கறதுக்கு மனசு வேணும். அதெல்லாம் எங்க சாருக்கு நிறைய உண்மையா அதெல்லாம் வந்து ஒரு சந்தோஷம் அதெல்லாம் எனக்கு. அதனால அந்த முருகனுடைய மந்திரத்தை சொல்லித்தரேன். 11 நாள் வச்சு பூஜை பண்ணி சஷ்டி திதியில வச்சு பூஜை பண்ணுங்க. 3 நாள் 3 முறை சொல்லித்தரேன். 11 நாள் வச்சு பூஜை பண்ணுங்க, வேல் வச்சு பூஜை பண்ணுங்க. சரியா? ஈஸியான மந்திரமா சொல்லித்தரேன். ஒரு வரி மந்திரம் தான். நான் 5 வரி 6 வரிக்கெல்லாம் முதல்ல 3 வரி தான். அதாவது ஒரு வரி மந்திரம் 3 முறை சொல்லித்தரேன். முதல்ல ஓம் எனும் பிரணவம். ஓம்னாலே முருகப்பெருமான் தான். ஓம் மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஐம், அடுத்தது ஐம்ங்கிறது என்னது? மூல மந்திரம். ஓம் ஐம் அப்படின்னு சொல்லிக்கோங்க. ஓம் ஐம் மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் ஐம். அடுத்ததா வந்து வேல் காக்க, ஓம் ஐம் வேல் காக்க, ஓம் ஐம் வேல் காக்க, ஓம் ஐம் வேல் காக்க. வேற எதுவுமே முருகப்பெருமானுடைய சிந்தனை ஓடணும் மனசுல. கந்தா சஷ்டி கவசங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க. ஆனா ஓம் ஐம் வேல் காக்க, ஓம் ஐம் வேல் காக்க, ஓம் ஐம் வேல் காக்க, ஓம் ஐம் வேல் காக்க, ஓம் ஐம் வேல் காக்க.
ஒண்ணு வேண்டாங்க, 108 தடவை சொல்லிட்டு கண்ணை திறங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கையில விபூதி வச்சுட்டு 108 முறை சொல்லிட்டு நைட்டு விபூதி வச்சுக்கோங்க. ஓம் ஐம் வேல் காக்கா, ஓம் ஐம் வேல், வேற எதுவுமே வேண்டாம். சொல்லுங்க. வீட்டுல வேல் வச்சிருக்கீங்களா? சொல்லுங்க. வேல் கொண்டு வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? இதை சொல்லுங்க. எப்பேற்பட்ட, நான் ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன், சர்வநாச கட்டுக்களையும் உடைத்து murugan கையில் உள்ள வேல் காக்கும் என்பது பொருள். சரி, கொஞ்சம் விபூதி வச்சுட்டு சொல்லுங்க. உள்ளங்கையில கையில வச்சுன்னு மூடிட்டு, வலது கையில வச்சு மூடிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி இதை பண்ணி பண்ணி எப்பேற்பட்ட கட்டா இருந்தாலும் உடையும். வாழ்க வளமுடன்.